அட்டகாசமான சுவையில் சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் பத்தே நிமிஷத்தில் சூப்பராக ரெடி பண்ணிடலாமா? கடாயில் நாலு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு குடமிளகாயை இது போல் பெருசாக கட் பண்ணி சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் மூணு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூனுக்கு சீரகம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மூணு தக்காளியை நல்லா மிக்ஸி ஜாரில் அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ கூட லிங்க்கில் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டும். மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா மசாலா வெந்து வந்துடுச்சு. இப்போ புளிப்பு இல்லாத தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க குடமிளகாயும் வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மிதமான தீயில வெந்து வந்த பிறகு கொத்தமல்லி தூவி இருக்குங்கன்னா அட்டகாசமான சுவையில் ஒரு சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you.